சிறுநீரக கல் ஒரு மாதத்திலே கரைந்து போக வேண்டுமா? இதை மட்டும் சரியா ஒரு மாதம் பண்ணுங்க, அப்புறம் நீங்களே அசந்துடுவீங்க. நம்ம உடலில் சிறுநீரக கல் என்கின்ற பிரச்சனை வந்துவிட்டால் அது நம்மை ரொம்பவே துன்பப்படுத்தும். சிறுநீரில் எரிச்சல், வயிற்று வலி, சில சமயம் சிறுநீரில் ரத்தம் கூட கலந்து வரும். இதற்கு மருத்துவம் சொல்லும் மருந்துகளும் இருக்கின்றன. ஆனா நம்ம பாட்டி தாத்தா காலத்திலிருந்தே இயற்கையாக கல் கரைய சில எளிய வழிகள் சொல்லப்பட்டு வந்திருக்கின்றன. அதில் முக்கியமானது கொத்தமல்லி தலையும் எலுமிச்சை சாறும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கொத்தமல்லி தண்டுகள், அதாவது தலையிலிருந்து கீழே வரும் தண்டு பகுதி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை நன்றாக கழுவுங்க. பிறகு 1 லிட்டர் தண்ணீரில் போட்டு கொதிக்க விடுங்க. சுமார் 10 நிமிடங்கள் கொதித்த பிறகு அந்த நீர் பாதியாக குறையும். அதை அடுப்பிலிருந்து எடுத்து குளிர விடுங்க. பிறகு அந்த நீரிலே அரை எலுமிச்சை சாறு பிழிந்து சேர்க்கவும். இப்போது கிடைக்கும் அந்த பானம் தான் சிறுநீரகத்திற்கு ஒரு சிறந்த சுத்திகரிப்பு மருந்து மாதிரி வேலை செய்யும். இந்த கலவையை காலை நேரம் வெறும் வயிற்றில் ஒரு கப் அளவிற்கு குடித்தால் சிறுநீரகத்தில் உள்ள சிறிய கற்கள் மெதுவாக உருகி சிறுநீரோடு வெளியேற ஆரம்பிக்கும். அதோடு உடலில் சேரும் நச்சு பொருட்களையும் இதே பானம் வெளியேற்றும். சிறுநீர் வழியாக வரும் எரிச்சலை குறைக்கும். உடல் சூட்டையும் கட்டுப்படுத்தும். நீங்க இத ஒரு வாரம் தினமும் குடிச்சீங்கன்னா சிறுநீர் தெளிவாக வரும், வலி குறையும், உடலே லைட்டாக இருக்கும். ஆனா இத ஒரு மாதம் தொடர்ந்து குடிக்கணும்னா மருத்துவர் ஆலோசனை வாங்குவது நல்லது. இது வெறும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய வழி. மருந்தல்லாமலே இயற்கையாக சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தும். முக்கியமா கொத்தமல்லி, எலுமிச்சை இரண்டும் சேர்ந்து நம்ம உடலுக்குள்ள யூரிக் ஆசிட் அளவை குறைக்கும். அதனால கல்லீரல், சிறுநீரகம் இரண்டு பேருக்கும் இலகுவாக வேலை செய்ய முடியும். நல்ல நீர் குடிப்பதோடு சேர்த்து இதை செய்தால் சிறுநீரகங்கள் மீண்டும் உருவாகாதபடி தடுக்கும் சக்தியும் உண்டு. அதனால ஒரு வாரம் முயற்சி பண்ணி பாருங்க. இயற்கையின் சிகிச்சை எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று நீங்களே உணருவீங்க. அதனால் இனிமேல் சிறுநீரக கல் வந்துவிட்டது என்று யாரும் பயப்பட தேவையில்லை. இப்படி ஒரு மாதம் தொடர்ந்து செய்தால் போதும், கற்கள் எல்லாம் கரைந்து போய்விடும். எந்த மருத்துவரையும் தேடி பல கண்ட கண்ட மருத்துவங்களை சாப்பிட்டு தேவையே இல்லை. காசும் செலவும் மிச்சம்தான். தூக்கி போடும் கொத்தமல்லி தண்டில் இவ்வளவு சக்தி இருந்தால் இனி விடவே கூடாது. நாம் தினமும் உணவில் சேர்க்கும் சில பொருட்களை சிறுநீரக கல் உருவாகும் முக்கிய காரணங்களாகின்றன. அதிக உப்பு, மாமிச உணவுகள் மற்றும் அதிகப்படியான காஃபி, டீ போன்றவை உடலில் கால்சியம் மற்றும் யூரிக் ஆசிட் அளவை அதிகரிக்க செய்கின்றன. இதுவே சிறுநீரகத்தில் சிறு துகள்களாக சேர்ந்து கல் உருவாக வழிவகுக்கிறது. அதனால தினமும் குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது அவசியம். தண்ணீர் சிறுநீரகத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். சிறுநீர் வழியாக சேரும் தாதுக்களை வெளியில் தள்ளும். இதே காரணத்திற்காகவே பழங்கள், காய்கறிகள், குறிப்பாக வெள்ளரிக்காய், தர்பூசணி, முலாம்பழம் போன்ற தண்ணீர் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது மிக சிறந்தது.